இந்த ஷோவை நீங்க பார்த்த உடனே, பார்த்து முடிச்ச உடனே உங்க மைண்ட்ல என்ன ஓடுச்சு, என்ன தோணுச்சு?
என்ன நினைப்படா நீ கேக்குற? எதுக்குடா நீ வந்த?
திடீர்னு ஐம்பது லட்சம் பணம் வேணும், ஹெலிகாப்டர்ல வரணும் அப்படின்னா அவங்க எப்படி சார் அதை ஏத்துக்க முடியும்?
கூப்பிட்டு ஒரு புள்ளைய அப்படியே கன்னத்திலே நாலு அப்ப அப்பலான்னு இருந்துச்சு. அவ்வளோ காண்டா இருந்தது.
என் மனசுல இருக்கிறதெல்லாம் அப்படியே சொல்றான். மகராசி நல்லா இருக்கணும்.
அந்த கமர்ஷியல் வீடு எனக்கு தான் வேணும். வேணா நீங்க சாகுற வரையும் இருத்துக்கோங்க. நீ யாரு டிசைட் பண்றது சாகுற வரையும் இருக்கணும்ன்றது?
பெண் உரிமையா கொஞ்சம் அதிகமா வாங்கிட்டு தோணுது சார்.
என்ன அப்படி உரிமை வாங்கியிருக்காங்க? என்ன பெண் உரிமை அதிகமா வாங்கிட்டாங்க?
சுதந்திரமா நடக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கோம். நாங்க போற உடைய வந்து அவங்களால போட முடியும் சார். ஆனா அவங்களால போற உடைய கூட எங்களால போட முடியாத நிலைமையில தான் சார் இருக்கும்.
டேய், இந்தியா ஏன்டா உருப்படலன்னா இப்பதான்டா புரியுது. தள்ளி நில்றா.
பல நூறு வருஷமா நம்ம தமிழ் சமுதாயத்திலயும் இந்திய சமுதாயத்திலயும் நான் சொல்றேன், இன்னொரு பொண்ணோட அப்பா அம்மா கிட்ட இருந்து சொரண்டி ரத்தத்தை குடிச்சு நூறு சவரம் போடு, இருநூறு சவரம் போடு, பைக்கு கொடு, கல்யாணத்துக்கு சொம்பு வேணும், பாத்திரம் வேணும், வெத்தலை பாக்கு வேணும், இது வேணும், இத்தியாதி இத்தியெல்லாம் கேக்குறீங்களா? அதுக்கு பேர் என்ன? அப்ப இவங்க பேசுறது சுயநலம், கீழ்த்தரம்னா அப்ப நீங்க கீழ்த்தரத்தை விட கீழ்த்தரமா?
ஏதோ பேசுறதுக்காக நான் பேசிட்டு இருக்காத, நேரத்துக்கு கடத்தாத, நல்ல விவரமா பேசு.
முதல்ல உங்க கரையை தொடச்சிட்டு ஃபர்ஸ்ட் ஆண்கள் வரதட்சணை அதுதான் மேஜரா இருக்கு. அத ஃபர்ஸ்ட் நீங்க சரி பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் அட்டாக் மோடுக்கு போயிருக்கணும். நீங்க எந்த பெண்கள் மேல குதிக்கிறீங்க?
அதுக்கு என்னங்கிற இப்ப?
அட கொஞ்சம் சும்மா இருயா, மனப்பாடம் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
நீங்க மட்டும் ஏன் சார் கேட்டீங்க? அவங்களா சொந்த அப்பா அம்மா கிட்ட கேக்குறாங்க சார். நீங்க எப்படி சார் இன்னொருத்தி போற அம்மா அப்பா அம்மா கிட்ட போய் காசு கேப்பீங்க? அதுக்கு முதல்ல பதில் சொல்லுங்க நீங்க.
ஓ, இதான் அநியாயத்தை கண்டா பொங்குறதா?
இந்த இந்த தமிழ்நாட்டுல நம்மளோட கலாச்சாரத்துல என்ன பண்றீங்க? ஆண்கள் சண்டை போட்டு அம்மா வீட்டுக்கு அனுப்புறீங்க. What she feels, எனக்கு ஒரு ஹவுஸ் இருந்தா நீ யாருடா என்ன வெளில போக சொல்றது, நீ வெளில போடான்னு சொல்லுவா.
இப்படி ஒரு பொண்ணு நாட்டுக்கு தேவையா?
ஹஸ்பண்ட் கூட தனி குடுத்தனம் போறதா இருந்தா இந்த மாதிரி கற்பனை வந்து வச்சுக்கிட்டா அது வந்து நல்லதா குடும்பத்துக்கு?
ஏன் நல்லது இல்ல? ஒரு பொண்ணு ஏன் தனியா, ஏன் நீங்க போய் மாமியார் வீட்டுல வாழ்றீங்களா?
இல்ல,
ஏன் வாழக்கூடாது?
ஐயோ, முக்கால் சைஸ் முளைச்சதெல்லாம் இந்த மாதிரி பேசுதே, இனி முழுசா முளைச்சது என்ன மாதிரி பேசாது.
எம் நகை கேக்குறது எனக்கு ஒரு ஷுவாரிட்டியா படுது, அது என்ன தப்பு?
இதுதான் சொன்னேன், நீங்க ஆன்டி மோடி மைண்ட் செட்டை you kindly change.
Term வேணாம், சீதனம்னு வச்சுக்கோங்க, குடுக்குறாங்க. ஐயோ வேணாம், நீ கட்டின புடவையோட வா அப்படின்னு நீங்க ஏத்து.
நாங்க சொன்னா வருவீங்களா அப்படி? நாங்க சொன்னா வருவீங்களா அப்படி?
இதுக்கெல்லாம் உருப்படுதா?
எல்லா கல்யாணத்தையும் நீங்க பாதியில வந்திருக்கணுமா இல்லையா?
ஆக்சுவலா நீயா நானா
பேசுனதே பார்க்க தாங்காத நீங்க அவ்வளவு பேருக்கு குடுக்கறத தாங்கிட்டு எப்படிமா அந்த கல்யாணத்துக்குலாம் போனீங்க?
அவ்வளோ பெரிய காமெடி இல்ல இது.
வரதட்சணை இப்ப குறைஞ்சிருச்சு அப்படின்னு ஒத்த வார்த்தையில அதை மூடி மறைக்கிறோம்ல, அந்த பொய்ய நாங்க நோண்டுவோம்.
நானே எத்தனையோ பேரை பாத்திருக்கேன்டா, ஆனா உன்ன மாதிரி வெறும் வாயில வடை சுருள் நான் பாத்ததுலடா. எங்க அப்பா
ஒரு பெண் வந்து வாரணம் ஆயிரம் வராது, ஆயிரம் யானை கூட்டிட்டு வர முடியாது, ஒரு ஹெலிகாப்டர் வரட்டும்பா அப்படின்னு அவனோட ஃபேண்டசி. அவ எந்த அர்த்தத்துல சொன்னா, விளையாட்டுக்கு சொன்னான்றது கூட உரைக்கலன்னா.
எது விளையா விளையாட்டுக்கு வச்சுக்கலாம்? ஏண்டா விளையாட்டுக்கே நெசத்துக்கு எதை கொண்டு என்னடா நடக்கிறது?
ஒரு பக்கம் அரசியல்வாதி நம்ம திட்டுறோம், மாற்ற வேணும்னு பேசுறோம். இப்ப நீங்க உங்களுக்கு நீங்க ஆட்சிக்கு வந்தீங்கன்னா அப்ப பொண்ணுங்க நடக்கவே முடியாதா என்னங்க?
ஏய், உன்னை தெரியும்டா எனக்கு.
என்னென்ன வேலைக்கு எப்படி எப்படி முடிய டைப் டைப்பா மாத்துவேன்னு எனக்கு தெரியும். இதெல்லாம் நம்ம கிட்ட வேண்டாம் மகனே.
இப்போ நான் சொல்றேன், அந்த ஷோல சொன்ன அதே வார்த்தை சொல்றேன், சலுகை கேட்காத சொத்தை கே.
இதுதான் சொல்றேன், I am not prepared to answer you. You are anti Indian.